ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி பத்தாம் நாள் கோகுலாஷ்டமி நாளானது வருதுங்க. இந்த கோகுலாஷ்டமி நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நாளில் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த கோகுலாஷ்டமி நாளை எப்படி கொண்டாடணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றதையும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல்ல இந்த கோகுலாஷ்டமியை எப்படி கொண்டாடணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. பகவான் மகாவிஷ்ணு பூமி பாரம் குறைப்பதற்காகவும் நல்லவர்களை காப்பாற்றுவதற்காகவும் ஆவணி மாதத்தில் நடு இரவில் தேய்பிறை அஷ்டமி திதி உள்ள நாளில் ஸ்ரீ கிருஷ்ணராக அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி என்ற பலவிதமான பெயர்களில் கொண்டாட செய்கின்றாங்க. இந்த கோகுலாஷ்டமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கலாம். இந்த நாளில் குழந்தை கிருஷ்ணர் நம்மை தேடி வருவதன் அடையாளமாக சின்னஞ்சிறு பாதத்தை பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை கோலமாக வரைவது வழக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் இந்த மாதிரி விளையாட்டுகளும் நடைபெறும். ஸ்ரீ ஜெயந்தி என அழைக்கப்படும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் சிம்மம் ராசியில் சூரியன் இருக்கும் சமயம் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் கூடிய நாளான இந்த தினத்தை ஸ்ரீ ஜெயந்தி தினமாக சொல்லப்படுது. அதே போல இந்த தினத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனதார கிருஷ்ணரை நினைத்து கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை உணவாக படைத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறும். கிருஷ்ணருக்கு என்ன நிவேதனம் பிடிக்குமோ அந்த நிவேதனத்தை செய்து மனதார கிருஷ்ண பகவானை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கலாம். இந்த கோகுலாஷ்டமி நாளன்னைக்கு கிருஷ்ணரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மாலை நேரத்தில் பூஜை செய்து மனதார வழிபாடு செய்திடுங்க.
ஸோ கோகுலாஷ்டமி நாளன்னைக்கு எப்படி கிருஷ்ண தேவரை வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் குரு ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் புதன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைந்திருக்கு. ஸோ உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு நேர்மையாகவும் மனசாட்சியுடன் செயல்படும் உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகம் மிகுந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செயல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ஏற்படும், கடன் பிரச்சனை தொல்லை தராமல் இருக்கலாம். எதிர்பார்த்த பண வசதி உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வேகமாக நடக்கலாம். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடலாம். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படுவீங்க. வேலை திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்கள் அனைத்துமே நீங்கிடும். அதாவது உங்களுடைய நலனில் அக்கறை நிறைய பேர் காட்டுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை வந்து ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரிடும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகலாம். பணவரத்து உங்களுக்கு திருப்தியை தரும். மனக்குழப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு கண்டிப்பா தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கிடும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையலாம். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கலை துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அயல்நாட்டில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேரலாம். அரசியல் துறையினருக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க.
மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கிடும். நினைத்தபடி பண வரவுகளை பெறலாம். இதனால உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசு பணியில் உள்ளவர்கள் உடன் பணி புரிகின்றவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே ஒரு அவசியமான விஷயமாக இருக்கலாம். உடன் பிறந்த சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று சேருவார்கள். மனம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசியில பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில எப்படி மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லும் திட்டம் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். அதாவது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கொடுக்கல் வாங்கல் செய்வோர் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருப்பது அவசியம். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவீங்க. பிள்ளைகள் பாராட்டை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவாங்க. பிள்ளைகள் விஷயத்துல கண்டிப்பா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல விலகி செல்வாங்க. அடுத்ததாக தனுசு ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொது காரியத்தில் உள்ளவர்கள் சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை நீங்கி தம்பதியர் ஒன்று சேருவார்கள். அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கலாம். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நினைத்தபடி பண வரவுகளை பெறலாம். தொழிலதிபதிகள் அதிக லாபத்தையும் உற்பத்தியும் பெறுவீங்க. அதாவது தொழிலதிபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது லாபம் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் சாமந்தி பூவை வாராகி தேவிக்கு அர்ப்பணித்து வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடந்தேறும். அதாவது வாராகி அம்மனை மனதார வேண்டி அம்மனுக்கு பிடித்த மஞ்சள் சாமந்தி பூவை வாங்கி வியாழக்கிழமை தோறும் மறக்காம வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு தனுசு ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களையும் வந்து சேரும். Thank you.